அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டிப்புதூரை சேர்ந்தவர்தான் அண்ணாதுரை. ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறார். இவரது மனைவிதான் ஜெயசுதா. இந்த தம்பதிகளின் செல்ல மகள்தான் rithanya, வயது இருபத்தி ஏழு. ரிதன்யாவுக்கும் திருப்பூரை சேர்ந்த ஈஸ்வரமூர்த்தி சித்ராதேவி தம்பதியின் மகனான kavinkumar, வயது இருபத்தெட்டு என்பவருக்கும் கடந்த ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி திருமணம் நடைபெற்றது. இந்த நிலையில்தான் சேயூர் அருகே முண்டியம்பாளையம் செல்லும் வழியில் சாலையோரம் காருக்குள் rithanya விஷமருந்தி கடந்த ஜூன் மாதம் இருபத்தெட்டாம் தேதி தற்கொலை செய்து கொண்டார். தற்கொலைக்கு முன் தனது தந்தைக்கு rithanya அனுப்பிய எட்டு ஆடியோக்கள் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். கணவர் வீட்டாரின் வரதட்சணை கொடுமை மற்றும் கணவரான kavinkumar உடல் ரீதியாக ரிதன்யாவை கொடுமைப்படுத்தியதால் மனமுடைந்த rithanya தற்கொலை செய்து கொண்டதும் தெரியவந்தது. இதையடுத்து கணவரான kavinkumar, அவரது தந்தையான ஈஸ்வரமூர்த்தி ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். ஆனால் கவின்குமாரின் தாயான சித்ராதேவியை போலீசார் கைது செய்யவில்லை. அவரது உடல்நிலை காரணமாக வீட்டிலேயே இருந்தார். ரிதன்யாவின் வீட்டாரின் தொடர் அழுத்தம் காரணமாக கவின்குமாரின் தாயான சித்ராதேவியும் அண்மையில் கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டார். ரிதன்யாவின் மாமியாரான சித்ராதேவி கைது செய்யப்படுவதற்கு முன்பே ரிதன்யாவின் கணவரான kavinkumar மற்றும் மாமனாரான ஈஸ்வரமூர்த்தி ஆகியோர் ஜாமீன் கோரி திருப்பூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்திருந்தனர். அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என ரிதன்யாவின் பெற்றோர் இடையீட்டு மனு தாக்கலும் செய்திருந்தனர். ஜாமீன் மனுக்கள் மீதான விசாரணை திருப்பூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அதில் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பலமாக உள்ள kavinkumar, ஈஸ்வரமூர்த்தி ஆகிய இருவருக்கும் ஜாமீன் வழங்கக்கூடாது என கடுமையான எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டது. ரிதன்யாவை உடல் ரீதியாக கணவரான kavinkumar கடுமையாக சித்திரவதைகளை செய்துள்ளார் எனவும் இது தெரிந்து அவரது பெற்றோர்கள் கண்டிக்கவில்லை எனவும் ரிதன்யாவின் தரப்பிலும் வாதிடப்பட்டது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி kavinkumar மற்றும் அவரது தந்தையான ஈஸ்வரி மூர்த்தியின் ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். இந்த நிலையில்தான் சித்ராதேவியும் ஜாமீன் கோரி திருப்பூர் மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்திருந்தார். ரிதன்யாவின் தந்தை சார்பில் ஜாமீன் வழங்கப்படக்கூடாது என்றும் இடையீட்டு மனுவும் தாக்கல் செய்யப்பட்டு இருந்தது. இந்த வழக்கானது இன்று விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் ரிதன்யாவின் மாமியாரின் ஜாமீன் மனுவானது பதினோராம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டும் உள்ளது.